ஒரு நண்பர் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நன்மையான காரியங்கள் நடக்கிற போது தன்னுடைய நண்பனுக்கு உடனடியாக என்ன செய்யணும்? அதை சொல்லி தான் பெற்ற நன்மையை அந்த நண்பனும் என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான நட்பு இல்லையா? தன்னுடைய நண்பன் தவறான பாதையில போகிற போது உரிமையோடு வந்து என்ன செய்யணும்? கண்டிக்கணும். நீ போகிற பாதை சரியில்லை, தயவு செய்து திருத்திக்கோ. இதுதான் ஒரு நல்ல நண்பனுடைய ஒரு பண்பு, ஒரு தன்மை. பிலிப்பும் நாத்தான்வேலும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல நட்புடைய நண்பர்களாக இருந்தார்கள் என்பதை இந்த முதலாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அந்திரேயா ஆண்டவர் இயேசுவை சந்திக்கிறார். உடனே வந்து தன் சகோதரனாகிய பேதுருவிடத்திலே சொல்லுகிறார், மேசியாவை கண்டோம். பிலிப்பு அந்த செய்தியை பெற்றுக் கொள்ளுகிறான். அந்த செய்தி பிலிப்புக்கு வந்த உடனே அந்த செய்தியை சுமந்து கொண்டு தன் நண்பனை சந்திக்க போகிறான். மேசியாவை கண்டோம், மோசேயும் தீர்க்கதரிசிகளும் சொன்ன மேசியாவை கண்டோம். அவர் வேறு யாரும் அல்ல, நாசரேத் ஊராராகிய யோசேப்பின் மகனாகிய இயேசுவே என்று சொல்லுகிறார்.